வணக்கம். எங்க போலாம்? வாசிங்க. வாசி.
என்னையா டொட்டுனாக்க
எவனும் மடுக்கல, பேசாம இரு. ஆனா வட்டையா புத்தி போதாடுவாரு. இதை ஞாபகப்படுத்தி என் கட்டுவாங்களே ஞாபகப்படுத்தாத செவனே.
கடுவாங்காளி ஞாபகப்படுத்தாத.
ஹலோ, நல்லா இருக்கேன், எதையும் ஞாபகப்படுத்தாத.
ஹலோ ஆ ஹலோ ஆ சொல்லுங்க அக்கா.
ஹலோ ஹலோ தம்பி சந்துரு, அப்படி சொல்றா மனசு குளு குளுன்னு இருக்கு.
ஆ ஆ நல்லா இருக்கேக்கா.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்க. பி வரதா, நல்லா இருக்கீங்களா? தனப்பாளண்ணே நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? போன் பண்ணியா? பேசிட்டியா?
காது அடைக்குது, என்ன பொறுமையா. மைக் ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு.
எவனும் மழுங்கலையா? மழுங்கிட்டானா?
ஏ என்னத்தான் பேசுறிய?
மழுங்கினால் நம்மளை கூப்பிட மாட்டேன்.
Youtube ஓடுதான்.
ஓ தாளக்கார, ஐயோ தம்பி நல்லா இருக்கியா?
அவன் தான் செம்முனி.
ஒரு புனி வேணாம், பேசாம இருடா அப்பா. நல்லா நாலு பேர் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ஆ
எங்கேயோ சொட்டை பறிஞ்சு கிடக்குது. எது இந்த நிலத்துக்கு எதுவும்
நம்ம ஊரில் நல்லா கூட்டம் இருக்கும், இன்னைக்கு கம்மியாக இருக்கு.
யாரை கூட்ட விட்ட?
இல்லை கூட்டம் அதிகமாக இருக்கும், இன்னைக்கு கம்மியாக இருக்குன்னு சொல்கிறேன்.
எல்லாம் கூட்டி நீட்டா இருக்கு, அதனால இருந்துட்டு போட்டாலும் அப்படியே இருக்கட்டும்.
ஆமாம்
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? எல்லாம் பேசுங்க அத்தா. கைத்தட்டுங்க ஜோரா பார்ப்போம்.
நீ என்ன சண்டைக்கு போ.
கைத்தட்டுங்க ஜோரா, எல்லாருமே கைத்தட்டுங்க. ஆ அருமை அருமை,
ஆனா இவ்வளவு சத்தமா கை தட்டக்கூடாது ஏண்டா?
சூப்பர். இன்னும் எல்லாம் இவங்க குளத்துல பார்த்துருவாங்க.
சரி, அதனால வந்தவன் போட்டா போட மாட்டேன். வளவலன்னு பேசினா வாய் கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா.
எனக்கு தெரியாதுமா.
அதனால நம்ம சொல்லுன்னு சுருக்குன்னு நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகாய் கிள்ளி அதுல வைக்கணும்.
ஆ ஆ எதில்?
போவோமா?
ஆ போலாமே.
போலாமா?
ஆ வாயா பொழக்குதா?
வாய போலதான் ஒரு
அச்சோ.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி, கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தும்பே நடி, ஓஞ்சு பொண்ணே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு பொண்ணே நடி, உன்னை காணாத பொழுது நில.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
வள வளக்கும் வாழையில உன் இடுப்புக்கு அழகானது, வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசை போடு.
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது. ஏய் ஆஹா ஏய்
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாம நீயே உன் கண்ணத்தை பறிக்க விடு.
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாத மாம்பழமே. ஏ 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 ஆஹா.
அடி சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்லாம நீயே உன் கண்ணத்தை பறிக்க விடு. என்ன நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும் அடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டே நடி, கல்கண்டு நீ ஏ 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
வர தேடி உரு உரா பார்க்காத பொண்ணே இல்ல, வர போல நான் கிடந்தேன் என்ன மிஞ்ச யாரும் இல்ல.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணும் இல்ல. ஏ ஆஹா ஏ
வர தேடி உரு உரா பார்க்காத பொண்ணே இல்ல, வர போல நான் என்ன உங்களுக்குள்ள குசு குசு?
உனக்கு குண்டி சரியில்லையா? அவர் அப்பல இருந்து அதே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஏய், பெருசா வச்சிருக்கிறவங்க மாதிரியே பேசுவீங்க.
ஆ
இவனுக்கெல்லாம் தோசை சட்டி கூட கொஞ்சம் இருந்ததா தெரியும்.
எனக்கும் தான்.
நாடகத்தை கெடுக்காம கொஞ்சம் தயவு செய்து பேசாம நிக்கிறீங்களா?
ஆ ஆமா, அந்த புள்ள தண்ணியை போட்டு வந்துருச்சுனே, நீ வேற நாடகத்தை கெடுத்து போடு.
தண்ணிய போட்டு வந்தனா
இல்லை அவங்க தண்ணியை போட்டு வந்துட்டாங்களா? மாற்றி சொல்லிட்டேன்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க தாழ்வால போட்டுக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏ ஆஹா ஏ ஆஹா.
நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருட நானே நடி.
உன்னை பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
நீ பாக்க நீ நிமிர நில கொள்ளச்ச அந்த நினைப்புல கைய பெசஞ்சு
கண்ணி மக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி. ஏய் ஆஹா, அருமை அருமை அருமை. கைத்தட்டுங்க எல்லாரும் ஜோரா கைத்தட்டுங்க பாப்போம்.
ஏய் மூடுறா.
கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க.
ஆடா அப்பா, அடுத்து நீ கீந்துவில.
இல்லக்கா,
ஒத்த நொடி பார்வையில தட்டி என்ன இழுத்தவனே என்னோட அழகு மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ண கொழி போறத்துல காதல் முத்த நீயும் தர நித்த நித்தம் காத்திருக்கிறனே, நான் உனக்காக பூத்திருக்கிறேனே. என் உடலில் இருக்கும் உசுரா நீ எனக்கு வந்து சேர்ந்த அட கொட்டி கிடக்கும் ஆசை அதை பாட்டா ஏன்டா படிச்ச அந்த ராமா, அட ராமா, அட உக்காலோலி ராமா,
எந்த எந்த ராமா எந்த ராமா?
கெடுத்துட்டானே கெடுத்துட்டானே. எனக்கு அது வேணாங்க, அது எனக்கு புடுக்கல, பிடிக்கலை.
ஆமா, அவருக்கு புடுக்கு இல்லதான்.
அட ராம், ஏய் யாரே பார்த்து என்ன சொன்ன?
எதை ராமான்னு சொன்னியம்மா?
நீயே போய் பாரு, செத்து போயிருவ.
அச்சோ வேணாம் சாமி.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் மாமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நான் உப்ப கரையிறனே நீர. உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்துல இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன்
வெத்தல மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா? டேய் ஆஹா, டேய் ஆஹா, டேய்
மாமா. உன்னை மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன் மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா போட்டிருக்கேன்.
மாமா என மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தொப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன்.
என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன், என்னோட உள்ளத்துல நான் உன்னைத்தான் வச்சிருக்கேன். என் பாசம் புரியலையா என்ன வரு, என் பாசம் புரியலையா என்ன வரு.
என்ன பண்ணே
அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே. உன்னை
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா எனக்கு ஒளிவு போச்சு. ஆமா, உருகி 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 உருகி. டேய் ஆஹா, டேய் ஆஹா.
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். புட்டி ஒண்ணு வை போதாது டொய் சொத்தை எழுதி வை வை வை. நான் பிறந்த பத்தூர் காலி, நான் வளர்ந்த எல்லா காலி, மாமா பிறந்த பத்தூர்.
ஏ ஆசை
ஆசை என்னையா ஏன் ஆசையாவது தோசையாவது பாட்டத உன் பேரெல்லாம் ஒரு பேருல வந்து வெளியே வந்து நின்னுக்கிறேன்.
ஆசை என்னன்னா அவரு கிளம்பிருச்சு போல.
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். புட்டி ஒண்ணு வை போதாது டோய் சொத்தை எழுதி வை வை வை. நான் பிறந்த பத்தூரு காலி, நான் வளர்ந்த எல்லாவும் காலி. நான் பிறந்த பத்தூரு காலி, வளர்ந்த எல்லாவும் காலி, திருச்ச எல்லாரும் காலி. மாமா ஏ அழக பார்த்தா ஜவுளி கடை, ஏ அளந்து பார்த்தா ரேட்டு கடை, ஏ அடகு வச்சா வட்டி கடை, ஏ அல்வா தந்தா இருட்டு கடை.
ஏ ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய்.
நான் குளிச்சு கரையேறி போன்
நான் குளிச்சு கரையேறி போனோம்
மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும். நான் கடிச்ச தக்காளி பழமும் 4 கோட்டி எல்லாம் போகும். நானும்
திடீர் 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 திடீர். ஜே, நான் அப்படிலாம் பாடவே இல்லைக்கா எதையுமே.
என்னடா பாட்டு பண்ண சந்துரு? சத்தியமா என்னால முடியலடா.
நான் வாயை மூடிட்டாத உட்காந்துக்கிறேக்கா.
உன்னை கோடு கும்பிடு கும்பிடுறேன் சாமி, நீ நல்லா இருப்ப, 4 நாளைக்கு நல்லா இருப்ப.
ஓகே ஓகே ஓகே. ஆ
நீ உங்களுக்காத
சரி, நான் எதையுமே பேச மாட்டேன். நீங்கள்
எதுவுமே பேசாம அப்புறம் எதுக்கு வந்த? நான் குளிச்சு
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் விடும். ஏ தில்லே புள்ளே ரங்குமா, தில்லே புள்ளே ரங்குமா, ஆடி ஆச்சாலும் அப்ப நடி.
யாரேடா
அக்கா நான் பாட்டு தான் பாடினேன், உன்னை எதுவும் வம்பளுக்கு இல்லை.
பாட்டுல ஆச்சாலுன்னு வராது.
எனக்கு அப்படியே பாடி பாடி
உன் புத்தி அங்கே போகுது வாரு. உன் புத்தியில ஈய தக்காச்சி ஊத்தத்துக்க வாயில வண்ண வண்ணமா வரும்.
ஆஹா வந்ததுலேருந்தே எனக்கு ஏதோ பண்றாங்க என்னைய.
இதுக்கு மேல எனக்கு உன்னை பண்ணுவாங்கடி.
ஆ
உன் சிவனேன்னு ஒரு சுள்ளிய வச்சுட்டு சும்மா இருந்தீன்னா பண்ண மாட்டாங்க.
லேலோ புள்ளரங்குமா,
புள்ளரங்குமா, தில்லலேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லலேலேலேலோ புள்ளரங்குமா, ஏ தில்லேலேலேலோ புள்ளரங்குமா, தில்லேலேலேலோ புள்ளரங்குமா, ஏ தில்லேலேலே.
லேலோ புள்ளரங்குமா, லேலோ புள்ளரங்குமா,
ஏ பார்த்தாலும் பார்த்த நடி புள்ளரங்குமா, பத்து கட்டு நிப்ப நடி புள்ளரங்குமா, பார்த்தாலும் பார்த்த நடி புள்ளரங்குமா, பத்து கட்டு நிப்ப நடி புள்ளரங்குமா, ஏ பார்த்தாலும் பார்த்த நடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டு நிப்ப நடி புள்ளரங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே இருப்பேன் அடி புள்ளரங்குமா.
ஊருக்கு மேற்புறமா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா. ஊருக்கு மேற்புறமா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்குமா. ஏ ஊருக்கு மேற்புறமா புள்ளரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ளரங்கு.
அடி ஊருக்கு மேல்புறமா புள்ள இறங்குமா. ஏய் ஆஹா ஏய்
ஏப்பா காதுல எதுவும் பூந்தா?
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் ஆடுங்க, நான் ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேண்ணா?
நீ எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டே, எனக்கு தெரியும். நீ அங்கிட்டல கை மாத்த.
அப்படி இல்லை இல்லை,
பாவம்டா பாவம் பாவம்டா, எடுத்துப்படாதீங்க, யூடியூப் பேர் ஓடுது. ஹலோ
என்னை உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பொழுது போகாது. ஏக்கா அப்படி
அல மரத்தடிய புள்ளரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ளரங்குமா. அல மர
மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா.
ஏ அல்ல மரத்தடிய புள்ளரங்குமா, அண்ண கட்டி ஆடலாமா புள்ளரங்குமா.
தில்லேலேலேலேலோ புள்ள இறங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள இறங்குமா.
ஊஞ்சா மரத்தடிய புள்ளரங்குமா, ஊஞ்சல் மரங்க. ஏங்க நீங்க வேற பேசாம இருங்க. புண்டு போயிருமா? அதுக்கே உங்க அப்படி போ.
அது அந்த புள்ள கட்டும். ஆ அது கட்டும். ஆ மறந்தேன்.
என்ன கட்டம் இவன் என்னமோ கட்டுவா ஆச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு குஞ்சாங்க அடிச்ச மாதிரியே பேசுறான், எனக்கு தெரியும்.
ஆமாம் ஏக்கா
என்னமோ ஊஞ்சல் மரத்தடிய புள்ளரங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆட்டலாமா புள்ளரங்குமா.
ஊஞ்சா மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்சல் கட்டி ஆடலாமா பிள்ளை இறங்குமா. ஏய் ஆஹா ஏய் ஆஹா.
அடப்பா வணக்கம். அதனால இருந்துட்டு போட்டோம். நான் வந்து காலதாமத காரியம் கேடுங்கிறதுனால
ஆமா
இதுவா இது எங்க அண்ணன் எனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்த பாசி. அடா ஆசை ஆசையா ஆசை வாங்கிட்டு வந்த பாசி.
ஆசைண்ணா. ஆ நம்ம ஆசை.
ஆசை அட நம்ம ஆசை ஆசை பூதி, அது தெரிஞ்ச விஷயம். எதுவா இருந்தாலும் புதுசா இருந்தாலும் நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிடணும்ல. வாய்
இந்த சுச்சி அவர் தான் வாங்கிட்டு வந்தார். இந்த சுச்சி
குச்சி உங்களுக்கு மேலே நாங்கள் பேசுவோம். அதனால அதெல்லாம் போனோம். அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது, அதெல்லாம் பேசாதீங்க. நான் வந்து தம்பி சந்துரு உங்ககிட்ட ஆடி வரலான்ட்டு இருக்கேன்.
ம் என்கிட்டயா? ஆ ஆடி வாங்கம்மா, வந்துடுங்க.
வந்துடவா? ம், அப்படியே உட்காந்துருக்கணும் வீடியோ வரைக்கும் நல்ல பிள்ளையா.
Okay
Okay done, okay done.
ம் ஆடி வந்துடுங்க.
நல்ல அரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா, என் மாமா மாமா நல்ல அரிசி மச்சான் நல்ல அரிசி மாமா நல்ல அரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா, என் மாமா உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தோ நித்தோ ஏங்குறனே ஆமா, உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தோ நித்தோ ஏங்குறனே ஆமா.
ஆமா ஆமா
நல்ல அரிசி.
ஏ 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 டேய். Okay super.
Super. வரேன்டா, இருடா, அவன் வந்து ஒரு லைனுக்கு வரேன்டா, பேசாம இருடா. அண்ணே வரதண்ணே வந்துடவா?
தங்கச்சி விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறா.
வேற நானா?
அந்த யூடியூப்ல பாக்குறேன், நாதாரியா தெரியுறா. அங்கிட்டு
ஏய், யாரை பத்தியா நாதாரியா திரியிற?
நீதான்.
நீதான் தாள கொண்டப்பட்டியில நாதாரியா திரியிற.
நான் வீட்டுல தான் தெரியுறேன்.
நீ நானாச்சும் நாடத்துக்கு போறேன், நீ வீட்டிலே திரியிற வர ஒவ்வொரு வீட்டு கதவா தட்டிட்டு.
அப்பா
இந்த பொழப்புக்கு பேசாம நாலு பேர்த்த புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்கலாம்.
போலாங்கறியா?
அந்த வேலை செய்ய தெரிஞ்சா போய் செய்யப்போ.
அந்த வேலை கூட பரவாயில்லையாட்டு இருக்குது.
செஞ்சுட்டா பதையும்.
நாதாரியாலே தெரியுறா.
ஏய் நான் என்ன செந்தூரம் போட்டு தப்பா?
எனக்கு என்னன்னு
ஐயையோ இருக்கட்டும், 1க்கு 2 ஒவ்வொருத்தருக்கு 3ங்கிற மாதிரி அந்த கணக்கு வேணாம். நான் வந்து உங்கள்கிட்ட ஆடி வரலான் இருக்கேன்.
வந்துருமா?
வந்துடட்டுமா? கண்ணால தான் பேசுறீங்க, கண்ணேன்னு தான் கொஞ்சுறீங்க மாமா மாமா மாமா.
ஆமா ஆமா ஆமா
கண்ணாலதான் மாமா, கண்ணாலதான் மச்சான், கண்ணாலதான் பேசுறியே, கண்ணேன்னு தான் கொஞ்சுறியே மாமா என் மாமா.
ஆமா மாமா.
எங்க அண்ணன் வந்தா, என் தம்பி வந்தா, சந்திர தம்பி வந்தா அஞ்சுறியே மாமா. என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா? என் தம்பி வந்தா அஞ்சுறியே மாமா. என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா?
ஏ தன்னே நானே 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 தன்னே நானே தன்னானே தானே.
அண்ணா அண்ணே எதுவும் பேச விரும்பல.
எல்லாத்தையும் அண்ணங்கிற அண்ணங்கிட்ட தான் போவியா?
அண்ணங்கிட்ட ஆடி தான் நாங்கள் போகிறேன். நான் தப்பா தவறா எதுவும் பேச மாட்டேனே.
ஆ சரி சரி.
தப்பா தவறா பேச மாட்டேன், தப்பா தவறா செய்ய மாட்டேன், தப்பான வழிக்கு போக மாட்டேன். நான் ரொம்ப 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 சின்ன பிள்ளை.
ஆமா அப்படியே படிதாண்டா பத்தினி நீ.
ஏ அட போடா
அக்கா நல்லாதாக்கா சொல்லியிருக்கேன்.
புண்ணாக்குன்னு சொல்ல வந்தேன்டா, நீ ஏன் முந்துற?
ஆ
நான் எல்லாம் அப்படியெல்லாம் கவுச்சி பேச மாட்டேன். நான் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை. எனக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது.
ம் பால் டப்பா வாயில.
வாழ்த்த போ.
ஆமாண்ணே, இந்த பயல ஆறுனே போட்டது.
என்னைய
அந்த ஏஜென்ட் முகர மசுரா பாரு, எரிச்ச மசுரா வருது எனக்கு அந்த ஏஜென்ட்டை பார்த்தா. சக்கரையா பேசுறியே வக்கனையா கொஞ்சிறியே மாமா.
மாமோய்.
ஏ மாமா.
மாமா.
ஏ சக்கரையா மாமா சக்கரையா என்கிட்ட சக்கரையா பேசுறியே வக்கனையா கொஞ்சிறியே மாமா.
ஆமா ஆமா.
ஏ மாமா.
ஆமா.
கரையில் எங்க வச்சு மாமா நீங்க கரையில்.
ஏய் ஆஹா.
அதனால கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான். ஏய் கிச்சிலி சம்பா போட்டே கிச்சிலி சம்பா மாமா கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பு வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான்.
கொஞ்சம் தோப்புல உன்னால வேகுது, கொஞ்சம் பூவதான் மலைகட பாக்குது.
அங்க வந்து உரசி பார்க்கவா, ஓஹோ பத்தி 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 தீக்கவா. ஏய் கிச்சிலி சம்பா.
ஏ கிச்சிலி சம்பா குத்தி எடுப்பேன், மொச்ச குழம்பு வச்சு எடுப்பேன் மாமாவே உனக்காகத்தான்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தானா.
லா, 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 லா.